சின்ன சின்னதாக சொல்கிறேன், அது நிறைய விஷயங்கள் இருக்குது. 12 வருஷம் குருகுல வாசம் படிக்கிறாரு ராமர். ராமர் லக்ஷ்மணன் எல்லாருமே 12 வயசுல சீதாவை கல்யாணம் பண்றாரு.
உட்காரு.
அதுக்கப்புறம் அயோத்திக்கு வராங்க, 12 வருஷம் வாழறாங்க, 24 வருஷம் வாழ்ந்திருக்காரு.
நான் பிடிச்சின்னு கோசம்.
உடனே கைகேயி வர வாங்கிக்கின்னு 14 வருஷம் காட்டுக்கு அனுப்பிச்சிடுறா.
இரு, நான் போடுறேன்.
24 14 என்ன ஆச்சு?
என் கை மறைக்குதா?
38 வருஷம். ராவணனை வதம் பண்றதுக்கு அவருக்கு எடுத்த காலம் எவ்வளோ?
இல்லையே. நீ செல்ல அட்ஜஸ்ட் பண்ண, கையை தூக்க வேணாம்.
38 வருஷம் ஆச்சு.
அப்புறம் தலை தெரியலையே.
அவர் நினைச்சிருந்தா ஒரு வாழ்க்கையே பஸ்மமாக்கி இருக்கலாம்.
ஐயா, தலை தெரியலையே.
ஆனா அதை பண்ணல.
ஓ, இப்படி பண்ண. செல்ல அட்ஜஸ்ட் பண்ணணும்.
ஒவ்வொரு முறையும் ஒரு மனிதன் என்னென்னலாம் அல்லல்கள், துன்பங்கள், இன்பங்கள் எல்லாத்தையும் அனுபவிப்பானோ அதே மாதிரி அனுபவிச்சவர் ராமர். ராம அவதாரத்துல அதான் சொல்றாரு பாரு. காட்டுக்கு போகும்பொழுது 14,000 முனிவர்கள் இவரை பார்த்து ஆசைப்படுறாங்க. நாங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து காதல் கொள்ள விரும்புகிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொல்றாரு, நான் இந்த அவதாரத்தில் ஏகபத்தினி விரதம், நான் ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் அப்படின்னுவார். அந்த மூணு நான் ஏற்கனவே அதை சொல்லியிருக்கிறேன். அதனால உங்களுக்கெல்லாம் அடுத்த அவதாரத்தில் உங்களுக்கெல்லாம் கொடுக்குறேன்னு சொன்ன உடனே அந்த 16,000 முனிவர்களும் தான் எங்கே போய் இது பண்ணுறாங்க?
கிருஷ்ணா
துவாரகையில் போய் பிறக்கிறாங்க. துவாரகையில் யாரா பிறக்கிறாங்க?
கோபியர்களா
கோகுல பெண்களா பிறப்பாங்க அத்தனை 16,000 முனிவர்களும்.
கிருஷ்ண பரமாத்மாவோட விளையாடு.
அந்த இடத்துல அதுல அவங்க தலைமையா ஒருத்தர் இருப்பாங்க. அந்த அம்மா பேர் என்ன? ராதை. ராதை. இன்னைக்கும் போனோமாக்கா அந்த கோகுலத்துல, அதாவது என்னன்னா துளசி வனம்னு ஒரு இடம் இருக்கு. நீங்க போனீங்கன்னா இன்னொரு வாட்டி அந்த வட இந்தியா போகும்போது அதை போய் பாருங்க. துளசி வனம் போனீங்கன்னா ரெண்டு ரெண்டு துளசி செடி,
மரமே பெருசா இருக்கும்.
ரெண்டு ரெண்டு துளசி செடி ஒன்னா ஒட்டினா மாதிரியாவே இருக்கும். ரெண்டு துளசி செடியை ஒன்னா சேர்த்தா போல இருக்கு. அந்த ஊர்ல போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 செடிகள் அப்படியே ரெண்டும் ஒன்னா சேர்ந்த மாதிரியாவே இருக்கும். அந்த இடத்துக்கு பேரு துளசி வனம்னு பேரு.
ஃபேன் ஆஃப் பண்ணிங்களா?
அற்புதமா அந்த கோபியர்கள் கூட
ஆ?
அன்பான விளையாட்டு விளையாடுறாரு. விளையாடும் பொழுது ராதைக்கு வயசு 8, கிருஷ்ணனுக்கு வயசு என்ன? 7.
அப்பா
7 வயசுல விளையாடி இருக்கார்கள்.
இந்தா.
அந்த மாதிரி கோகுலத்துல விளையாடுறாரு. இவரு ராமர் என்ன பண்றாரு, காட்டுக்கு வரும்பொழுது சுக்கிரீவன் ஒரு, அதாவது என்னன்னா அந்த அனுமார் பரம்பரையில வர ஒருத்தவன், அவன் வந்து நாட்டை புடுங்கிட்டு வாலி என்ன பண்றான், அவனை துரத்தி விட்டுறான் நாட்டை விட்டு.
ஏன் உங்களுக்கு குளிருதா? குளிர். நீ அப்படி உட்காந்துருந்த.
அண்ணன் தம்பி அந்த கூப்பிட்டாங்க.
சொந்த அண்ணன் தம்பியை துரத்திருந்தாலும் அந்த தம்பி பொண்டாட்டியை வேற கவர்ந்துருவான் அவன். அவன்கிட்ட ஒரு வரம் என்ன வலிமையான வரம் தந்து அவன் எதிரில் யார் போய் நின்று சண்டை போட்டாலும் எதிராளியினுடைய 50% பலம் இவனுக்கு வந்து சேர்ந்துருமா. வாலிக்கு அந்த மாதிரி ஒரு வரம், யாரும் அவனை எதிரில் நின்று அடிக்கவே முடியாது. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை வரும்பொழுது இவர் 14 ஆண்டு வனவாசம் வர்றாரு பாரு. அப்போ இந்த தகவல் எல்லாம் தெரிஞ்சு வாலிக்கிட்ட சண்டை போடுறதுக்கு வர்றாரு. அப்போ சொல்கிறாங்க, ராமா அவன் எதிரில் போய் நின்னா உன் சக்தியில் பாதி அவனுக்கு போய் சேர்ந்துடும், அதனால் வந்து வேற வழியே கிடையாது, ஒரு மரத்து பின்னாடி நின்று மறைஞ்சி நின்று தான் அடிக்கணும் அவனு. உடனே மறைஞ்சி நின்று அவனை அழிக்கிறாரு வாலியை. வேற வழி இல்லை, நேரில் போனால் இவர் பலம் ஃபுல்லாக அவனுக்கு போயிடும் பாதி. அந்த மாதிரி ஒரு வரம். அப்போ ஒரு வீரனை வந்து எதிரில் நின்று சண்டை போடாமல் மறைஞ்சி நின்று தாக்குறது வந்து இவருக்கு பாவம் பீடிக்குதான். அதனுடைய பலனை இவர் கிருஷ்ணாவதாரத்தில் அனுபவிப்பார். இப்போ அதை சொல்கிறதுக்காக தான் இதையும் சொல்கிறேன் நான். எல்லாம் முடிஞ்சுது, ராமாயணம் முடிஞ்சு அடுத்து அது துவாரக யுகத்தில் வந்து கிருஷ்ணர் அவதாரம் பண்ணி அற்புதமாக எல்லாம் முடிஞ்சும் போது இவர் கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, துவாரகையில் மன்னனாக இருக்கார். அப்போ விஸ்வாமித்திரர் அவருடைய ராஜசபைக்கு வராராம். வரும்பொழுது இவர் அறுசுவை உணவெல்லாம் கொடுத்து விஸ்வாமித்திரரை மனம் குளிர சிறப்பான முறையில் அவரை கவனிக்கிறார். கவனித்த உடனே எல்லா சாப்பாடும் அறுசுவை உணவெல்லாம் போட்ட உடனே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கடைசியில் ஒரு கப்பில் பாயசத்தை எடுத்து ஒரு முணர் குடிச்சாராம். குடிச்சிட்டு, கிருஷ்ணா இந்த பாயசத்தை நான் குடித்த பாயசத்தை தலையிலேருந்து கால் வரைக்கும் தடவிக்கோ அப்படின்னாராம். யாரு? துர்வாசர். இவர் என்ன பண்றாரு, இது விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரர் சொன்ன உடனே இவன் பாயசத்தை தலையிலிருந்து தடவுறாரு உடம்பு ஃபுல்லா. விஸ்வாமித்திரர் குடித்த எச்சல் பாயசத்தை தடவி எத்தாரா, ஐயோ மகாபெரும் முனிவர் இவர், இவர் சாப்பிட்ட பாயசத்தை நம்ம காலில் தடவ வேணாமேன்னு சொல்லி இந்த இது வரைக்கும் தடவின்னு விட்டுருவாரு தலையிலிருந்து.
பேப்பர்ல விட்டுருவாரு.
இதை பார்க்குறாரு பாரு விஸ்வாமித்திரர்.
அடுத்த
ஓ, இவன் இந்த பிறவியை விட்டுட்டு போறதுக்காக ஒரு இடத்தை தயார் பண்ணிக்கிட்டான். ஏன்னா அந்த இடத்துல தான் இவருடைய உயிர்நாடியே இருக்குது. இவர் இந்த பாயசத்தை தலையிலிருந்து மொத்த இடமும் தடவிந்தாருன்னு வச்சுக்கா, இவரை யாராலையுமே அழிக்க முடியாது, அப்படியே கிடக்க வேண்டியதுதான். இவர் துவார யுகம் முடிஞ்சு கலியுகத்தை முடிஞ்சு இன்னமும் இருப்பார் கிருஷ்ணர். அந்த பாதத்துக்கு மேலே வரைக்கும் தடவிட்டு நிறுத்திடுறாரு. அப்பயே விஸ்வாமித்திரர் நினைக்கிறாரு, இவன் இந்த பிறவியை விட்டுட்டு இந்த ஆன்மாவை எடுத்து போகிறதுக்கு வழி செய்து கொண்டான் அப்படின்னு நினைக்கிறார் அவரே. அப்போ எல்லாம் முடிஞ்சு இவர் என்ன பண்ணுறாரு, காட்டில் போயிட்டு அந்த காடு எங்கே இருக்குன்னு கேளுங்க, குஜராத்தில் சோமநாதபுரம்னு ஒரு இடம் இருக்குது, போயிருக்கீங்களா? சோமநாத்னு பேர். கஜினி முகமது 17 முறை படையெடுத்து வந்து செல்வங்கள் எல்லாம் கொள்ளையடிச்சுக்கிட்டு போன ஊர் அது.
படையெடுத்து நகையெல்லாம்
12 ஜோதிர்லிங்கத்தில் அற்புதமான ஒரு கோயில் அந்த சோமநாதர்.
அதான் ஃபஸ்ட்டு
அது பக்கத்துல பிரபாச பட்டணம்னு ஒரு பட்டணம் ஒன்று இருக்கு.
கண்கொள்ளா காட்சி.
பேர் என்ன? பிரபாச பட்டணம்னு பேரு. அங்க ஒரு காடு ஒன்று இருக்கு. இவர் அந்த காட்டுல போயிட்டு இந்த யுகம் முடிய போதா நாம வேணாமேன்னு சொல்லிட்டு அப்படி போய் இவர் என்ன பண்றாரு, படுத்துக்கின்னு ஒரு தரையில படுத்துக்கிறாரு, ஒரு மரத்துல சாஞ்சிக்கிறாரு, ஒரு கால் மேல காலை போட்டுக்கின்னு அப்படியே ஆட்டிக்கின்னு இருக்கிறாரு. கால் மேல காலை போட்டு தூரத்துல நின்று ஒரு வேடம் பார்க்குற போது இந்த கட்டை விரல் என்ன தெரியுதுன்னா புறா மாதிரி கழுத்து மாதிரியா தெரியுதான் அவருக்கு.
அதை பார்த்தோம். மயில் மாதிரி தெரிஞ்சு மயில்னு சொல்கிறாங்க.
எப்படி பாரு, அவன் தூரத்துல நின்று ஒரு அம்பை விடுறான் பாரு. அம்பை விடும் போது இவர் இந்த விரல்ல வந்து தைக்குது அந்த அம்பு, கால் கட்டை விரல்ல ஒரு கால் மேலே வச்சு காலை ஆட்டின்னு இருக்காரு.
அந்த இடத்துல அந்த இடத்த பார்த்தோம்.
கரெக்டாக அந்த கால் கட்டை விரல்ல வந்து அம்பு தைச்ச உடனே இவருடைய ஆன்மா வந்து அது வழியாக வெளியேறி பாற்கடலுக்கு போயிடுது. அந்த உடம்பு அவர் அங்கேயே விட்டுட்டு போயிடுறாரு. கிருஷ்ணாவதாரத்தில் இது நடந்த நிகழ்ச்சி. இது
சூப்பர்.
ஆமாம், இன்னும் இருக்கு, தேர்
இல்லை, அங்கே இல்லை, அது எங்கே இருக்குது இப்போ சொல்கிறாங்க.
அம்மா
அப்போ இந்த அம்பை விட்டான் பாரு, மறைஞ்சு நின்று ஒரு வேடை.
அந்த வேடம்.
அவன் யாருன்னு சொன்னமாக்கா போன பிறவியில மறைஞ்சு நின்று தாக்கினார் பாரு ராமன்.
ஓ, சரி சரி சரி.
அந்த வாலி வேடனா பிறந்து அந்த பழி தீர்க்கிறானா.
ஓ ஓ
அத சமத்துக்கு சமமாய் போதா இவர் பண்ண பாவத்தை நீக்கணும் இல்ல.
நேரடியாக
ஆ ஆ
ராமர் ஒரு பாவம் பண்ணாரு, அது மறைஞ்சு நின்று தாக்கக்கூடாது, அது வந்து சுத்த வீரனுக்கு அழகு கிடையாது.
ஆ ஆ
அந்த மாதிரி பண்ணதனுடைய பலனு ஏன்னு சொன்னமாக்கா அடுத்த யுகத்துல இவனால அவர் அழியணுன்றது.
அனுபவிக்கணும். ம் ம்
அந்த வாலி வேடனா பிறந்து அம்பை விட்டா கால் கட்ட வரல தச்சுது, அது வழியா ஆன்மாவை செலுத்தி எடுத்துன்னு போய் அவர் பாற்கடலுக்கு போயிடுறாரு. இந்த உடம்பு அங்கேயே கிடக்குது அந்த பிரபாச பட்டணம் காட்டிலேயே.
ம்.
அப்போ என்ன பண்ணுது, ஒரு இந்த வெய்ய காலம் வந்த உடனே காட்டு தீ பிடிக்கும் பாரு, அந்த மாதிரி ஒரு காட்டு தீ பிடிச்சி இவர் உடம்பு வந்து அப்படியே எரியுது.
எரியுது.
எரியும் போது என்ன பண்ணுது, பாதி எரிஞ்சும் எரியாமலும் இருக்குது. அப்படியே மழை ஊத்து ஊத்துன்னு ஊத்துது. மழை ஊத்துனோடனே என்ன ஆச்சு, அந்த எரிஞ்ச உடம்பு அப்படியே அணைஞ்சு போய் எரிஞ்சும் எரியாமலும் கறிக்கட்டை மாதிரியா இருக்குது அந்த உடம்பு, கிருஷ்ணருடைய உடம்பு.
அணைஞ்சிரும். அச்சச்சோ பாவம்.
இந்த மழை பெஞ்சு காட்டுல வெள்ளம் அடிச்சுக்கின்னு வருது பாரு, இந்த வெள்ளங்கள்லாம் அடிச்சு எத்தாந்து கடல்ல தள்ளி இவரை இந்த கறிக்கட்டைய பாதி வெந்தம் வேவாமலும் இருக்காரு கிருஷ்ணர்.
ஆ ஆ.
தள்ளி எடுத்துக்கின்னு அப்படியே எடுத்துன்னு போய் ஒரிசாவில் கடற்கரையில ஒதுங்குது.
ஓ.
ஒரிசாவினுடைய கடற்கரையில ஒரு நகரத்துல போய் ஒதுங்குது.
கடற்கரை. ஆ ஆ
அதை மக்கள்லாம் பார்த்த உடனே இவர் கிருஷ்ண பரமாத்மான்றது எல்லாருக்கும் தெரியுது.
ஆ ஆ
எடுத்து வச்சு அந்த இடத்துல அதே பிரதிஷ்டை பண்ணி அந்த கறிக்கட்டையை ஒரு அற்புதமான ஒரு கோயிலை கட்டுறாங்க.
ஆ ஆ.
நீங்க எல்லாம் போனீங்கன்னா போய் பாருங்க. ஒரிசாவினுடைய தலைநகர் எது? பூரி. பூரியில யார் இருக்கிறது? பூரி ஜெகநாதர். பூரி ஜெகநாதர் யாருன்னு சொன்னமாக்கா இந்த கிருஷ்ணர் தான். துவார யுகத்துல வேடனால தாக்கப்பட்டு ஆன்மாவை வெளியேற்றிட்டு வெறும் உடம்பை விட்டுட்டு போனார் பாரு. அந்த உடம்பு எரிஞ்சும் எரியாமல் கடல்ல மழையில வந்து அடிச்சுக்கின்னு வந்து பூரி கடற்கரையில ஒதுங்கி அதை எடுத்து கோயில்ல பிரதட்சணை பண்ணி இன்னைக்கு வரைக்கும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போனீங்கன்னா அந்த பூரி ஜெகநாதருடைய உருவம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மாதிரி எரிஞ்ச எரியாமல் இருக்கிற கறிக்கட்டை மாதிரியாவே இருக்கும். யுகங்கள் கடந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணி கிண்ணி அது கொஞ்சம் மாறி போயிருக்கும் இப்போ. ஆனாலும் அந்த ஒரிஜினல் என்னன்னு கேட்டோமாக்கா துவார யுகத்தில் இந்த பூத உடலை விட்டுட்டு போன கிருஷ்ணனுடைய உடம்பு தான் பூரி ஜெகநாதர்.
ஓ.
இன்னைக்கும் நாம போய் அதை வணங்கிட்டு இருக்கோம் பாரு. அந்த பூரி ஜெகநாதர் யாருன்னமாக்கா துவார யுகத்துல துவாபர யுகத்துல கிருஷ்ணரா பிறந்த கிருஷ்ணனுடைய உடம்பு தான் பூரியில ஜெகநாதரா இருக்குது இன்னைக்கும்.
பூரியா?
அந்த மாதிரி அற்புதங்கள் எல்லாம் நிகழ்த்தி நாமெல்லாம் இன்னைக்கு பூரி ஜெகநாதரை எல்லாரும் மனசுல நினைச்சு பிரார்த்தனை பண்ணி எல்லாரும் வணங்குவோம். வாய்ப்பு கிடைச்சா ஒரு நாளைக்கு போவோம். வருஷா வருஷம் பூரியில என்ன பண்ணுவாங்க, பரசுராமர், கிருஷ்ணர், அவங்களுடைய தங்கை ஒருத்தர் சுபத்திரைன்னு பேரு, இவங்க 3 பேர் தான் தேர் செய்வாங்க வருஷா வருஷம். இந்த தேர் செஞ்சு 3 பேரையும் தேர்ல வச்சு பிரம்மாண்டமா தேர் திருவிழா நடக்கும். பூரியில போனோமாக்கா இந்தியாவிலேயே அந்த மாதிரி திருவிழா வேற எங்கேயுமே கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு 15 லட்சம் பேர் போவாங்க அந்த திருவிழாவுக்கு, தேர் திருவிழாவுக்கு. 3 பேரையும் தேர்ல எடுத்து போய் வச்சு ஊரெல்லாம் சுற்றி வந்து நிறுத்தி 3 தேரையும் கொளுத்திடுவாங்க. கொளுத்தி விட்டுட்டு திருப்பியும் புதுசாக மரம் எடுத்து திருப்பியும் 3 தேர் செய்வாங்க. அடுத்த வருஷம் திருவிழாக்குள்ள 3 தேரை ரெடி பண்ணுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் புதுசு புதுசாக 3 3 தேர் செஞ்சு பலராமனுக்கு ஒரு தேர், கிருஷ்ணருக்கு ஒரு தேர், சுபத்திரைக்கு ஒரு தேர் அங்கே ஓடிட்டு இருக்கு. பூரியில் போனால் பார்க்கலாம் தேர் திருவிழாவை பிரம்மாண்டமாக நடக்கும். டிவிலெல்லாம் காட்டுவாங்க இப்போல்லாம். இப்போ நல்லா வந்துச்சு, அற்புதமாக பார்க்கலாம் அத்தை. அந்த மாதிரி அற்புதங்கள் நிகழ்த்துகிற இடம் அந்த ஒரிசானுடைய தலைநகர் பூரி ஜெகநாதர்.
என்னைக்கு நடக்குது அது?
துவாரக யுகத்தில் கிருஷ்ணரா இருந்து கலியுகத்தில் நமக்கு வந்து என்ன பண்றாரு, ஜெகநாதரா இருந்து காட்சி கொடுத்துட்டு இருக்க கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி எல்லாரும் நம்மளெல்லாம் காப்பாற்றுறவர் யாரு? கிருஷ்ண பரமாத்மா தான். அவரை வணங்கி இந்த நிகழ்ச்சியை சந்தோஷமா முடிப்போம். திருச்சிற்றம்பலம்.